சக்கரவழி கிழங்கு சமஞ்சது எப்படி, சக்கரவழி கிழங்கு சமஞ்சது எப்படி, ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி.
இதெல்லாம் ஒரு பாட்டு நான் வாங்கி பாடணுமா?
சங்கீதம் சங்கீதம்.
சங்கீதமா இது? வேண்டாம், நன்னாரி பேட. ஒட்டகத்தை கட்டிக்கோ கட்டியாக ஒட்டிக்கோ, ஒட்ட வட்ட ஒட்டுக்காரி. பாட்டிங்க அதோட
ருக்கு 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 மாறுவோம் மாறுவோம் மாறுவோம்.
மாறுகோ மாறுகோ பண்ணக்கூடாது கண்ணே.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை, அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை, டேக் it easy policy. பாடுங்க பாடுங்க. இடுப்பு அடிக்கடி துடிக்கிறார், அடிக்கடி துடிக்கிறார்.
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
சங்கீதம் சங்கீதம்.
இது சங்கீதமே இல்லையாடா.
இடுப்பு அடிக்கடி துடிக்கிறார், அடிக்கடி துடிக்கிறார். சின்ன ராசாவே சிட்டரும்பு புட்டும் கூட்டா புட்டும் கூட்டா புட்டும் கூட்டா.
சின்ன ராசாவை உள்ளுக்குள்ள புட்டுங்குது புடுங்குது புடுங்குது.
புடுங்கட்டும் புடுங்கட்டும் புடுங்கட்டும்.
எனக்கெல்லாம் இருக்குது உனக்கா?
பரவாயில்ல, சுண்ணாம்பு வச்சுக்கலாம். அழுமாட்டோம்
ஆளுமா.
அழுமாட்டோம்.
என் நாடகத்துல ஒரு கொலை செய்யணும்னு இருக்கு, அது நீயா இருந்துடாது, ஓடி.
யார்கிட்ட மோதிரம்னு நினைச்சிட்டு மோதணும்.
நான் மோதனா ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கீதம்
ஆளு வராத நேரத்துல பெட்டியை நொறுக்கி 18 புராணம் தெரியும் அவருக்கு, 19வது புராணம் தெரியும். நான் சொன்னேன், நான் 19வது புராணம் தெரியும்.
தெரியும், படிச்சிருந்தீங்களே.
ஏப்பா அது சமையல் குறிப்புப்பா, சாம்பார் வைப்பது எப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருந்தேன். தேவையில்லாம என்னை
அப்ப அந்த இதிகாசம் இதிகாசம்
அது வாய்ப்பாடுப்பா. ஏப்பா இப்படி என்னை கோர்த்துட்டு போறிய?
வேதங்கள்
வேதத்தை பத்தி படிக்கல, ஓதத்தை பத்தி படிச்சுட்டு இருந்தேன். ஓதம் எப்படி உருவாகுது?
எப்படி ஆபரேஷன் பண்ணதுன்னா
என்னை இப்படி கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கிறீங்களே,
உனக்கு முடியும்டா, நீ ரோசக்காரன் என்று சொல்லிட்டேன்.
என்ன முடியும்? அதுக்குன்னு வந்து விட்டு சொல்றீங்களா?
மாதா பேரை காப்பாத்து.
என் மேல நம்பிக்கை வச்சுட்டீங்களே, 5 லட்ச ரூபா கடை இருக்கு, இந்த பெட்டியை வித்தாவது என் கடன் அடைக்கிறேன்.
ஆமா, இதோட முடிச்சா அது எங்கிட்ட ஏடா நன்னறி பையன், உன் கடன் அடைக்க இதான் தேவைப்படுது.
நீ தானே என் கோர்த்து விட்ட.
ஏண்டா
அப்போ யார் இந்த முனிவர் என்று சாமியாரையா
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் ஒன்றை மதிக்கும். ஒரு இடம் மட்டும் இறங்கிவிட்டால் இரண்டு கூட சிரிக்கும்.
மரியாதை தலைவாசல் மிதியாது என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமாம். யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மாட்ட வேண்டும், அதை இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டுமே, அது இரண்டு ஒன்று சிறியதென்றால் இருந்த வண்டி ஓடும்.
அறவோடு உன்னை போலே உறவு கொள்ள வேண்டும், புயதோறும் தான் தோறும் உறவு கொள்வது இது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிகமான். யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
அது
நீ நான் சேர்ந்திருந்தோம் இரவு வான போலே, நான் இரவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
வண்டி ஓடு இரண்டு ஒன்று சிறியதல்ல.
நீ நான் சேர்ந்திருந்தோம் இரவு வான போலே, நான் இரவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து
பிராடு
என்ன பாடுறோம் நீங்க? உங்களை பத்தி ரொம்ப பெருமையான சொன்னாரு, நம்ம அது தெரியும் இது தெரியும்னு பாடுற வார்த்தை தவறா பாடுற மாதிரி தெரியுதே.
மைக்க அமர்த்திக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆர்வ கோளாறு.
அதான் சத்தம் கேட்கு.
நீங்களாம் ஒரு பப்புனு
நான் ஒரு பப்புன் தான்.
என் உள்ளம் என்னை பார்த்து கேள செய்யும் போது
அதுக்குன்னு அவரை போய் வையிற.
ஐயல பாட்டு
பாட்டுல பாட்டா பாடு, ஓ சௌரியத்துக்கு பாடுற.
பாடுவோம்ல, பாடுவோம் பாடுவோம்ல.
என்ன பாடு பாடுவா?
போயிட்டு வாங்க, ஒன்றும் அவசியம் இல்லை. பொறுமையா வாங்க.
ஏப்பா அதுக்கு நான் உட்காந்து இருக்கணும்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்துருங்க.
யார் நீங்க?
நீங்க யாரு?
மாப்பிள போலாம்ல, மாப்பிள போலாமா?
முதல்ல நீங்க யார்? பாப்பா
போலாம்ல.
பெட்டிக்கார் இப்படிதான் 2 மணிக்கு மேல லூஸ் ஆயிடுவாரு.
யாரு
முதல்ல நீங்க யார்?
முதல் நீங்க யாருன்னு சொல்லுங்க.
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
என்ன வழிமறிச்சது நீங்க? எதுக்காக வழிமறிச்சீங்க?
வந்ததுனால வழி மறைச்சேன்.
வந்தா மறிப்பீங்களா? இது வரைக்கும் எத்தனை பேரை மறிச்சிருக்கீங்க?
வந்தா மறைக்கத்தான் செய்யும். எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அத்தனை பேரையும் நான் மறைப்பேன்.
அப்ப இத்தனை பேர் கணக்கு கிடையாது.
இந்த இடத்துக்கு எத்தனையோ ஞானிகளும் நம்ம யோகிகளும் வருவாங்க. வரவங்களை வழிமறிச்சு அவங்களுக்கு தேவையான பாதையை காமிச்சுடே போயிடுவாங்க.
அது என்னதுக்கே தாங்கள் வழிமறிச்சீங்க?
எதுக்காக நீங்க இங்க வரணும்?
ஏன் நான் எங்க வரக்கூடிய ஆளு? என்ன பாத்தீங்க, ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்து கேட்கறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
எனக்கு இருக்கு.
என்ன இருக்கு உங்களுக்கு?
ஏடா எனக்கு சொந்தம் இந்த இடம்.
எது உனக்கு சொந்தம்? உனக்கு சொந்தப்படி எப்படி சொல்றீங்க?
ஆதாரம் வச்சிருக்கோம், அத்தாச்சி வச்சிருக்கோம்.
என்ன வச்சிருக்கீங்க? ஓ, அத்தாட்சி வச்சிருக்கீங்க.
ம்,
சரி, இன்னைக்கு நீ வச்சிருக்க. உனக்கு முன்னாடி அத்தாட்சி யார் வச்சிருந்தா?
எங்க அண்ணன் வச்சிருந்தேன்,
உங்க அண்ணனுக்கு முன்னாடி?
எங்க அப்பா.
உங்க அண்ணனுக்கு முன்னாடி உங்க அப்பா வச்சிருந்தாரா அத்தாட்சி?
ம்,
அப்ப உங்க அப்பாவுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
அவங்க அப்பா.
நான் முறகட்ட குடும்பமா இருக்கு. இத்தனை பேரு அத்தாட்சி வச்சிருக்கீங்களே, அத்தாச்சின்னா அண்ணன் பொண்டாட்டி அத்தாட்சி தானே?
ம், நீ எதை சொல்றியா?
யார சொன்ன அத்தாச்சின்னு?
இடத்துக்குண்டான அத்தாச்சியை சொன்னேன்.
ஆதாரம் என்று சொல்ற அத்தாட்சி இக்கனா போறோம்.
நாம பட்டா எத்தனை போறோம்?
ஆக அது இருக்கிறனால உனக்கு சொந்தம் இருக்கிறா?
ஆமா
உனக்கு சொந்தம் பண்ணி உனக்கு சொந்தமான இடமா இருந்தா நீ யாரும் வரக்கூடாதா?
வரலாம்.
அப்புறம் என்னை பார்த்தால் என்ன உனக்கு தெரியும்?
ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுல்ல.
உனக்கு தெரியலங்கிற.
ஆமா, பெரிய நரேந்திர மோடி பார்த்தா கண்டுபிடிக்கிறதுக்கு.
அப்பா, நரேந்திர மோடினா இந்திய நாட்டின் பிரதமர்.
சரி.
அவர் இந்த பூலோகத்தில் இருக்கிற உலக நாடுகள் அனைத்து நாடுகளுக்கும் தெரியும். நான் அவரை காட்டி மேன்மையானார். 7 14 உலகத்துக்கு போய் வரக்கூடியவர். எங்கு சென்றாலும் என்ன தெரியும்? உனக்கு தெரியலங்கிற தெரியுதா?
அவரா நீங்க? ஏங்க முதல்ல சொல்லக்கூடாதா?
பார்த்தாலும் நிறுத்திக்கணும்டா.
இப்பதான் தெரியுது. கொஞ்ச நேரம் உங்க முகத்தை பார்த்து பேசிட்டு இருந்தேனா, இப்பதான் கீழே தொங்குறதை பார்த்தேன்.
கீழே தொங்குறது பார்க்கையா?
சொல்ல வந்தேன், இதை பார்த்தவதான் தெரியுது நீங்க யாருங்க.
ஆக இதை கண்ட உடனே எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள் இவர்தான் என்று.
உண்மை உண்மை.
இப்பதான் உனக்கு புரிஞ்சிருக்கு.
நீங்க என்ன சாதாரணப்பட்டவரா? வாடிய பயிரை கண்டவுடன் மனம் வாடி நின்னேன் சொன்னவர் யார்?
அது வள்ளலார் சொன்ன விஷயமாச்சே.
நாங்கெல்லாம் வள்ளலார் பாதையில போறவங்க. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை தென்னாருடைய சிவனை போற்றி வள்ளலார் சொல்லியிருக்கார்.
ஆக இந்த அளவுக்கு ஒரு சிவபக்தனா
ஆமாங்க. முதல் முதலாக அன்னதானத்தை கொண்டு வந்தது யார்?
வள்ளலார் தான் கொண்டு வந்தார்.
ஏன் கொண்டு வந்தார்?
ஏன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடினேன்னு சொன்னார். ஒரு நெல் பயிர் ஒரு நிலத்துல விளைந்து வருகின்ற பொழுது அது நல்லபடியா வளர்ந்து விளைச்சலை கொடுத்துருச்சுன்னா அதனால் வரக்கூடிய அரிசியால் பல ஏழை எளியவர்களும் பசி ஆறும்.
ஆனா அதே பயிர் வளர்ந்து வருகின்ற பொழுது வாடி போய் கிடந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்ப தண்ணி இல்லாம ஒரு நிலத்துல ஒரு வயக்காட்டுல நெல் பயிர் வாடி போய் கிடந்துச்சுன்னா அது விளைச்சலை கொடுக்குமா? விளைச்சலை கொடுக்காது. அது வாடி போய் கண்டதை கண்ட உடனே அவர் மனம் வாடினார. எதுக்காக? இந்த பயிர் இப்பயே வாடி போச்சு, இது விளைச்சலை கொடுத்தா தானே பசியாத ஏழைகளோட வயிறு. ஆனா அது பசியாடுறது அது கூட வாடி போச்சு அப்படின்னு பயிரை கண்டு மனவாடி என்று சொன்னவர் வள்ளலார்.
பாத்தீங்களா?
புரியுதா?
அவருக்கும் உங்களுக்கும் ஒரே ஒற்றுமை.
எப்ப அவர் பூலோகவாசி, நான் தேவலோகவாசி. எனக்கு அவருக்கு ஒரே ஒற்றுமை அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க?
நீங்க காரைக்குடி செட்டிநாடு சமையல்கார் தானே?
என்னை பார்த்து ஒரு சமயக்காரன் தெரியுதாடா?
சாம்பார் கரண்டியோட வந்திருக்கீங்களே, ஒருவேளை அன்னதானத்துல சமைக்கிறோம் என்னது இதைத்தானே சொல்றேன், ஊர் பெருசா இருக்குல்ல.
சாம்பார் கரண்டிங்கிற இந்த சாம்பார் கரண்டி கிடையாது.
அப்புறம்
இது வேற என்ன தெரியுமா? மகதியாள். மகதியாள் என்று சொன்ன விஷயத்தை வச்சிருக்கீங்க. போய் சாம்பார் கரண்டி என்ன கரண்டிங்கிற என்ன?
சும்மா கை கொடுங்க, சும்மா கை கொடுங்க.
எதுக்கு?
உங்க தைரியத்தை நான் பாராட்டு.
என்னடா தைரியம் இருக்கின்றது?
ஒரு குணம் அது முதல் வேணும்ல.
வச்சிருக்கிறத சொல்றது என்ன தைரியம்?
சில பேர் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப கூச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க.
என்ன?
ஆனா இவ்வளவு பெரிய சபையில மக்கள் உட்கார்ந்துருக்க இந்த இடத்துல நெஞ்ச நிமித்துக்கிட்ட நான் மதனியால வச்சிருக்கேன்டா, என் ஜவுளியா.
அறிவட்ட மூதேவி மதினியா கிடையாதுடா, மகதியாடுறா.
நீங்க தானே சொன்னீங்க நான் மதனியால வச்சிருக்கேன்.
மகதியாள், மகதி யாழ், மகதியாள்.
மகதியாளா? மகதியாளா?
மதினியா கொழுந்தியா நாத்தன கிடையாது.
சரி, எதனாலும் வச்சுட்டு போங்க. உங்க பேர் என்ன?
என் பெயர் நாரதன்.
யார் பண்ணாலே பார்த்தது? யார் ஒரு பெரிய மனுஷன் மேடையில சொல்ற அளவுக்கு இப்படிலாம் நடந்துக்கலாமா? சொல்லிக்கிட்டே இருக்க.
என்ன பேரத்தனடா சொன்னு?
அப்புறம் இருங்க சாமி, உங்களுக்கு எனக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனா மேடையில நீங்க மனசை விட்டு சொல்றீங்கன்னா அந்த அளவுக்கு யாரும் ஏதோ தப்பு பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரும் செருப்புல பிய மிச்சது. ஒரு பெரிய மனுஷன் மேடையில நின்றுக்கிட்டு நாரது நாரதுங்கிறா.
அறிவட்ட மூதேவி, என் பேர் நான் கேட்டடா. என் பெயர் நாரத மகாமுனிவர் சொல்லிக்கிட்டு நாரதா, நாரதன் என் பெயர் நாரத மகர்ஷி.
நாரதரா? யாரு?
வர்றது பூரா லூசா இருந்தா என்ன
இப்படிலாம் நீங்க நாரதன் சொன்னா நாங்க நம்பிடுவோமாக்க.
நம்பித்தானாக வேண்டும்.
ஏங்க நாரதன் சாதாரணப்பட்டவரா?
தெரியுமா உனக்கு?
18 புராணம்
ஜடாமகுடம் தரித்தவன், சுற்றுலாகட்டம் வைத்துள்ளேன், மகதையால் வைத்துள்ளேன், வாக்கு பாணி பாயம் பாப வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ஐயங்களை தீர்த்தவன், ஆசையை வெறுத்தவன் நாரத மகர்ஷி நான் தான்.
ஏதோ ட்ரெஸ் கம்பெனியில வாடகை வாங்கி போட்டு வந்துருப்பீ எவ்வளோ இருக்கு. இப்படிலாம் சொன்னா நாங்க நாரதன் நம்பிடுவோமாக்க. ஏங்க 18 புராணத்துல நாரதர் புராணம்னு ஒண்ணு இருக்கு.
உனக்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் இருக்கு?
எப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தவர் தெரியுமா நாரதமா?
உண்மையான விஷயம்.
நைஷ்டிக பிரம்மச்சாரி. மனசுக்குள்ள எந்த ஆசையுமே வேணாம்னு சொல்லி உலகத்திற்காக.
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்றாசை இல்லாதவன் நாரத மகாமுனிவர் நான் தான்.
நான் நாரதர் சொன்னேன், உங்களை சொன்னேனா?
ஏன் நான் தானையா?
உங்களை சொல்லலைங்க.
ஏன் 4 வேதமும் 6 சாஸ்திரம் 18 புராணம் 28 ஆகமம் 32 தர்மம் 64 கல்யாணம் 96 தத்துவம் அனைத்து விஷயம் அறியப்பட்டவன் நான் உலகப்பட்டவன் நான் தாயா?
புதுசா படம் எடுக்கிறாங்க போல இருக்கு. நான் தான்டா நாரதர்ன்னு பொழுதுனைக்கு நான் தான் இருங்க.
படம் இருக்கிறாங்களா?
நீங்க நாரதரா?
நான் தான் உண்மையாகவே
சத்தியமா நீங்க நாரதன் சொல்றீங்கல்ல, நாரதர்னா இந்த உலகத்துல இந்த பூமியில என்னென்ன எங்கெங்க எது எது நடக்குதுங்கிறது எல்லாம் தெரியும்.
தெரியுமையா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்றது முக்காலத்தை உணர்ந்தவன் நாரதன். கிரேதா திரேதா துவாரி எளியும் சொன்னான். இது அவதரிக்கப்பட்டவன் நாரதன். உனக்கு என்ன தெரிய வேண்டும்?
அப்புறம் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
தெரியுமையா?
இந்த முத்தாளன் மேல சத்தியமா சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
முத்தாமன் இது சத்தியமாக எனக்கு எல்லாம் தெரியும். உனக்கு என்ன தெரியணும்?
ஐயா சாமி குறியான தெய்வம் தானே, சாமி மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க. நீங்க பதில சொல்லிட்டீங்கன்னா நீங்க நாரதர், சொல்லல நீங்க டுபாக்கூர் சாமி.
சரி. டேய், என்னடா குபாக்குரு?
சத்தியம் பண்ணிருக்கீங்க, எல்லாம் தெரியுங்க.
தெரியுமையா? டேய்,
வாங்க.
ஏன் சொல்ல
சில விஷயத்தை ரகசியமா தான் கேட்கணும்.
என்ன ரகசியம்
இப்ப கூட கெட்டு போல உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
தெரியுமையா?
தெரியும் சொல்லியிருக்கீங்க. எங்க போயிடாதீங்க, அங்கே இருங்க. ஆத்தா தம்பி உட்காருங்க. சாமி யாரையும் காணா.
டேய், என்ன பாக்குற?
ஆள் வராங்க. முக்கியமான விஷயம் கேட்கும் பொழுது ஆள் வராங்கன்னு ஒரு எட்டு பாத்துக்கிறாங்க.
அடுத்தவங்க தெரியக்கூடாதுங்கிற.
தெரிஞ்சிருச்சுன்னா பெரிய பிரச்சனை. ஓ, அப்பனா உங்களுக்கு எல்லாம்
தெரியும் தெரியும்
சத்தியமா தெரியும்.
தெரியுமையா?
வாங்க வாங்க, இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க, இங்கே இருங்க. சாமி அவர் ஆள் வராரான்னு பார்க்க போறாரா? இங்கே ஆள் வருவாங்க. யாரையும் காணோம். வாங்க என்னங்க
என்னத்தை கேட்க போற?
யாரையும் காணோம்.
என்ன அப்படி கேட்க போற?
சாமி, இந்த நித்யானந்தா எங்க இருக்காப்புல? பூரா ரசிகர்கள்.
அறிவு கட்டவன். ஒரு நாலு மகாமுனிவர்கிட்ட எதெல்லாம் போய் கேட்கணும்?
நீங்க என்ன சத்தியம் பண்ணிருக்கீங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்க.
அதை எல்லாம் தெரியும். எதை போய் கேட்டுட்டு இருக்கிறது?
நான் ஒண்ணும் தப்பா கேட்கலையே, பூமியில அவர் எங்க இருக்காருன்னு தான் கேட்கிறேன்.
அந்த பூலோகத்துல உள்ள உன்னை போல ஒரு மனிதனாகப்பட்டவன் சாமியார் வேஷத்துல பல விஷயங்களை நன்மையில் பல இடத்துல தீமையை செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனாகப்பட்டவன். அவன்
தெரியுமா தெரியாத சொல்லிட்டீங்கன்னா உண்மையான நாடு, இல்லைன்னா குப்பா புருஷாங்க.
எப்ப அவன் எங்கேயே தனக்குன்னு ஒரு இடம், தனக்குன்னு ஒரு நாடு, நான் இருக்கிற இடம் தான் ஒரு வீடு அப்படின்னு எங்கேயோ இருப்பதா கைலாயம்.
வீடு எங்க? ஓ,
கைலாசம் என்ற இடத்திலே தனக்குன்னு ஒரு நாடு, தனக்கு ஒரு இருப்பிடம் என்று சொல்லி இருந்து கொண்டிருக்கின்றான். நீ சொல்லக்கூடிய அந்த நித்யானந்தம், நித்தமும் ஆனந்தமா இருக்கக்கூடியவன் உறுதியாக அங்கேதான் இருக்காரு.
உறுதியா உறுதியா, வேற ஆப்ஷன் கிடையாது. ஏ கைலாயம், பி திருவண்ணாமலை, இதுல நீங்க எந்த ஆப்ஷன் தான் சொல்லுங்க.
டேய் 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 வெட்டிப்பலே, கைலாயம் என்ற இடத்துல இருக்கார். கைலாசத்துல
இந்த காவல்துறை இருந்தா கொஞ்சம் வர சொல்லுங்களேன்.
எதுக்குடா?
இவருக்கு தெரியும் போல இருக்கு நித்யானந்தம் இருக்கிற இடம்.
சரி,
இவரை கூட்டிட்டு போய் கேட்கிற விதமா கேட்டோம்னா பதில் சொல்லிடுறாங்க.
உலக நாடுகளுக்கே தெரியுமாடா எங்க இருக்காங்க?
உங்க பங்காளியா?
தெரிஞ்சும் தெரியாத கூட இருக்காங்க. முகரக்கட்டைய
அப்பனா நீங்க உண்மையிலே நாரதரா?
உண்மையிலே நாரதர் மகாமுனிவர் தான்.
சுவாமி தப்பா நினைச்சுக்காதீங்க, இது வரைக்கும் நாரதர் நான் கண்ணால பார்த்ததில்ல.
இன்று நீ கண்ணால பார்க்க என்ன காரணம்? போன ஜென்மத்துல தாய் தகப்பன் நல்லா செஞ்சிருக்கா.
நீங்க ஓட்டை பிடிச்சி தலையை உள்ள விட்டு பார்த்துருக்கீங்க.
புண்ணியம் வெட்டி போல அவங்க செய்த ஒரு புண்ணியம் என்று நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
சாமி பெரியவங்க எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க, வந்தாரை வரவேற்பது வந்தமிழ் நாடுன்னு சொல்லுவாங்க. எங்க இடத்துக்கு முத முத வந்திருக்கீங்க, நீங்க ஏதாவது சாப்பிட்டு போங்க.
நான் எதையும் சாப்பிட மாட்டேன்.
என் அன்புக்காக நீங்க சாப்பிடணும் சாமி, என் அன்புக்காக.
சாப்பிட மாட்டேன்.
நீங்க சாப்பிட்டுதான் போகணும்.
நான் காற்றவே உணவாக உட்கொள்ளக்கூடியவன்.
நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்க சாப்பிட்டுதான் போகணும்.
வா, தேவாமிர்தத்தை உண்டவன், காற்றவே உணவாக உட்கொள்ளக்கூடியவன். புரியுங்களா? எதையும் நான் சாப்பிட மாட்டேன்.
பெரியவங்க அதெல்லாம் நீங்க சாப்பிடலாம், பக்தன் நான் எது கொடுத்தாலும் நீங்க சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டுதான் போகணும்.
நான் சாப்பிட மாட்டேன்.
நீங்க சாப்பிட்டுதான் போகணும். உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்கிறேன் ஐயா.
ஏய், காலை பிடிக்கிறது சரி, அப்புறம் ஊட ஏதாவது
ஏதோ வேறு கொண்டு வந்திருக்கீங்க. சாப்பிட்டு போங்க சாமி, நல்லா இருக்கே.
நாங்க பூலோகத்துக்கு பல முறை வந்திருக்கேன்.
யார்கிட்ட?
உங்க உக்காட்ட வந்தாங்க.
எங்க அக்கிட்ட வந்து எக்காட்டியா?
எக்காடி கிட்டடா வெட்டி போல. யாரு இந்த மாதிரி சாப்பிடுங்க வம்பு பண்ண கிடைங்க, ரொம்ப ரொம்ப பண்ற.
ஆமா சாமி, நீங்க கண்டிப்பா.
சாப்பிட்டே ஆகணுமா? நான் ரைட் ரைட் பண்ணி சாப்பாடுக்கு அப்பாற்பட்டவன். ஆனா பசிக்காத எனக்கு
நீங்க சாப்பிட்டுதான் போகணும். உங்களை சாப்பிட வைக்காம அனுப்ப மாட்டேன். என் உசிரே போனாலும் சரி, உங்களை சாப்பிட வைக்காம அனுப்ப மாட்டேன்.
பண்றானே. நான் சாப்பிடணும், அவ்வளவுதானே.
ஆமா சாமி, அவ்வளவுதான்.
சாப்பிடுறேன்.
அது போதும்.
இருக்கிறது வனப்பகுதி.
ஆமாங்க,
வனத்துக்குள்ள என்னடா வச்சிருக்க சாப்பிட?
ஒரு கட்டிங் எப்படி சாப்பிடு?
அதனால எத்தனை குடிகட்டி போய் கிடக்குது, அதை சொல்லிக்கிட்டு அதனால முதலட்டு
18 48. 18 வயசுல சாப்பிடு, 48 வயசுல செத்து போ.
இதெல்லாம் பேர் வைக்கிறவன் யாரா?
ஏன் சாமி இப்ப நாரதர் மகாமுனின்னு சொல்றீங்களே, சித்துக்கள் வேலை சித்துக்கள் வேலைன்னு சொல்றாங்களே,
அஷ்டமா சித்துக்கள், சித்தர்கள் தாயா.
அது சித்தர்கள் தான் பண்ணுவாங்களா?
அதாவது சிவபெருமானை நினைத்து தவம் மேற்கொள்ளக்கூடியவர்கள்.
இல்ல, அவங்க சித்தர்கள் பண்ணுவாங்க, அந்த தன்மை உங்களுக்கு இருக்கா?
அம்மா எனக்கு இருக்கிய அஷ்டம சித்துக்களை கற்றவன் தானையா? அனிமா மகிமா லகிமா கரிமா பிரகாமிய பிரகாவதி ஈஸ்வர வசத்துவம்.
ரூபா சார், ரூபா சார், 10 ரூபா சார், 10 ரூபா சார், எதற்காலும் 10 ரூபா சார்.
ஏய், ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டவங்க தேவையில்லாம போகணும்.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க அலிமா மகிமா களிமா களிமா.
என்னது? அனிமா மகிமா லகிமா கரிமா பிரகாமிய பிரகாவத்தை ஈசத்துவ வசத்துவம் என்று சொல்லக்கூடியது. இதுதான் அஷ்டமா சத்துக்கள்.
ஏங்க நீங்க
அஷ்டம்னா எட்டு, எட்டு விதமான சத்துக்கள் அறியவர்கள்.
படிச்சவங்க, பெரிய விஷயம்லாம் தெரிஞ்சவங்க.
சரி,
இந்த அலிமா மகிமா குளிமா குளிக்காம இருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. கொஞ்சம் விவரமா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உனக்கு புரியும்படியா சொல்லணும் அப்படின்னா, சிறுசை பெருசாக்குவது, பெருசை சிறுசாக்குவது. கூடு விட்டு கூடுவாய் எங்கள் பெற்றவன் ஆண்டாகப்பட்டவன்.
முன்னாடி என்னமோ சொன்னீங்க.
என்னது? அனிமா மகிமா.
அதுல அதுல அதுக்கப்புறம்
சிறுச பெருசாக்குவது, பெருச சிறுசாக்குவது, கூடுபட்டு.
எனக்காக மறுபடியும் இன்னொரு தடவை சொல்லுங்க, நல்லா இருக்கீங்க. சொல்லுங்க ஐயா, உங்க காலை மறுபடியும் சொல்லுங்க.
இதுக்கு ஏன் பண்ணி அழுகுற? ஏ சிறுச பெருசாக்குவது பெருசு.
என்னை ஏமாத்தி விட்டாங்களே, ஏமாத்தி விட்டாங்களே. 5 வட்டிக்கு கடை வாங்கி 15 லட்சம் ரூபாய் செலவு பண்ணனே, இந்த மாத்திரையை போடு அதைத்தையும் இதைத்தையும் சொன்னாங்களே, என்னை ஏமாத்தி விட்டாங்களே, ஏமாத்தி விட்டாங்களே.
எதுடா இல்ல, எதுக்கு செலவழிச்ச? என்ன பண்ண முடியும்?
யா பெரியவரே, காலையில வாங்குற சம்பளத்தை முழுசா 5000 ரூபாய் உனக்கு கொடுத்துறேன்.
பெரியவரா, நான் காசு பணத்துக்கு ஆசைப்படாதவன்.
ஓசியாவேவா? அது போதும்யா. சிரிச்ச சிரிச்ச பெருசாக்குவீங்களா?
என்ன நினைக்கிற நீ? ஆமா,
6 மாசமா சிரிச்சாவே கிடக்குறியா? எவ்வளவு ஒருத்தர் செய்வனை வச்சுட்டா போதும். நம் மனசு ரொம்ப சிரிச்சாயிடுச்சு.
மனசு குறுக காரணம் என்ன தெரியுமா? மனசுல கவலைகள் அதிகரித்து விட்டால் மனசு ரொம்ப நொந்து போயிடும்.
ஓஹோ.
அப்ப மனது நீ சொல்வது போல சுருங்கிவிடும்.
ம்.
அதனால மன வேதனை அடைய தண்ணி. மனசுல என்ன நடந்தால் நடக்கிறது நடக்கிறதா இறைவன் விட்ட வழி அப்படின்னு பெருந்தன்மையா போய்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கவே, மனசுல எந்த கவலையும் இருக்காது.
நான் இந்த அளவு
அப்ப மனசு சுருங்காது.
இந்த அளவுக்கு நான் வேதனைப்படுறேன், என் மனசு ரொம்ப குறுகிடுச்சுன்னா ஒரு சம்பவம் நடந்ததுனால தான் இந்த மனசு ரொம்ப.
என்ன
நீங்க தெளிவா தானே இருக்கீங்க?
தெளிவாத்தான் இருக்கேன். நான் தண்ணியை போட்டாங்க, நான் வச்சு போல
இல்லை இல்லை, தெளிவா தானே இருக்கீங்க. நான் ஏதாவது கேட்டா நீங்க கோவப்படுவீங்களா ஐயா? கோவப்படுவீங்களா?
கோவப்பட மாட்டேன். கோவப்படாத அளவுக்கு கேளு. எதா இருந்தாலும் விரைவாக கேளு.
ஆனா ஒண்ணு பதில விடாம நீங்க சொல்லணும்.
என்ன? ஆனா ஒண்ணு ஆவணம்னா ரெண்டா?
ஆமா, என் மனசு இல்லை, என் மனசுல இருக்கிறத உங்கள்கிட்ட கொட்டி தீர்க்க போறேன்.
சரி சொல்லியா.
மனசுல அந்த அளவுக்கு பாரமா இருக்கு சார்.
அதாவது மனசுல ரொம்ப கவலை இருந்தாலும் அதை ஒருத்தர் சொன்னா தான் அந்த குறை, அந்த பாறை கொஞ்சம் இறங்கும். உனக்கு என்ன குறை? சரி சொல்லு.
உங்களை தகப்பன் மாதிரி நினைச்சு சொல்றேன்.
சரிப்பா,
ஒருத்தன் ஊர்ல 2 ஆடு வளர்த்தேன் ஐயா.
சரி.
நல்லா கேளுங்க. ஊர்ல ஒருத்தன் 2 ஆடு வளர்த்தேன்.
ஆடு வளர்த்துறீங்க.
ஒரு ஆட்டுக்குட்டி பேரு மறுபடியும் சொல்லு.
அப்புறம்
ஒரு ஆட்டுக்குட்டி பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
தெளிவா தான் இருக்கீங்க. இன்னொரு ஆட்டுக்குட்டி பேரு மறுபடியும் சொல்லாது.
என்னடா ஆட்டுக்குடி இப்படி யாராவது பேர் வைப்பானடா? மறுபடியும் சொல்லு, அப்புறம் மறுபடியும் சொல்லாத.
சாமி, மனுஷ பைபிளுக்கு பேர் வித்தியாசமா வைக்கிறாங்க.
என்னடா அது? எப்படி வைக்கிறீங்க?
நடக்கவே மாட்டாரு.
நடராஜன் பேரு, பெரியசாமி பேரு, சின்னசாமி பேரு, வெள்ளச்சாமி பேரு, கருப்பு சாமி பேரு.
ஆளு குட்டின்னு இருப்பாரு, ஆளு பெரிய ஆளா இருப்பாரு, கண்ணங்கரேன்னு இருப்பாரு, வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாரு. அந்த மாதிரி இருக்கும்போது ஆட்டுக்குட்டிக்கு பேர் வைக்க மாட்டானா?
சரி, அவங்க விருப்பத்தில் அப்படி வச்சிருக்கீங்க.
ஒரு ஆட்டுக்குட்டி பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லாத, விஷயத்தை சொல்லு.
இன்னொரு ஆட்டுக்குட்டி பேர். இந்த ஆட்டுக்குட்டியை ரெண்டையும் கையில பிடிச்சிக்கிட்டு தண்ணி காட்ட ஆத்து பக்கம் கூட்டிட்டு போயிருக்கேன் சாமி.
ஆட்டுக்கு சொந்தக்காரன்.
ஏய், இதுக்கே நீ அழுகுற?
ஆட்டுக்குட்டியை கூட்டிட்டு போனானா இந்த மறுபடியும் சொல்ற ஆடு தண்ணி குடிக்கும் போது ஆட்டுக்குள்ள விழுந்து ஆடு குட்டி செத்து போச்சு சாமி. ஆடு குட்டி செத்து
கொடுமையே. ஏண்டா அவனுக்கு புத்தி இருக்கா இல்லையா? ஒண்ணு ஆட்டுக்குடி தண்ணி காட்டுறவன் ஏதாவது ஒரு வாளியில மோந்து வச்சு காட்டலாம், இல்லைனாக்கா எங்க தண்ணி கொஞ்சமா போடுற இடத்துல ஆட்டி பிடிச்சி இப்படி காட்டலாம். ஓடுற ஆத்து போய் காட்டுவாங்க.
தாயில்லாத ஜீவன் சாமி, உசுறு போச்சு பார்த்தீங்களா?
ஏண்டா ஆடு வளர்த்தவன் ஒரு விஷயத்தை சொல்ற, நீயே இப்படி அழுகிறியே, ஆட்டுக்குட்டியை வளர்த்தவன் என்ன வாடுபட்டு?
நான் தான் ஆரம்பத்துல சொன்னேன், வள்ளலார் பாதையில போறவங்க
சரி சரி,
மனுஷனுக்கு கை கால் வலிச்சுச்சுன்னா வாய் விட்டு சொல்லிடுவாங்க. ஆட்டுக்குட்டி என்ன சொல்லும்? மேன்னு சொல்லும். வேற என்ன சொல்லும்? செத்தாடு எந்த ஆடு சாமி?
மறுபடியும் சொல்லு.
ஊர்ல ஒருத்தர் ரெண்டு ஆடு வளர்த்தான் சாமி. ஒரு ஆட்டுக்குட்டி பேர் மறுபடியும் சொல்லு, இன்னொரு ஆட்டுக்குட்டி பேர் மறுபடியும் சொல்லாத. ரெண்டு ஆட்டையும் தண்ணி குடிக்க ஆட்டு பக்கம் கூட்டிட்டு போனேன். இந்த மறுபடியும் சொல்ற ஆடு தண்ணி குடிக்கும் போது ஆட்டுக்குள்ள விழுந்து ஆடு செத்து போச்சு சாமி.
செத்துருச்சு.
செத்தாடு எந்த ஆடு சாமி?
சரி, மறுபடியும் சொல்லு.
ஊர்ல ஒருத்தர் ரெண்டு ஆடு வளர்த்தேன்.
மறுபடியும் சொல்றேன், அதை சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த விஷயத்தை சொல்ற. அடுத்த கட்டம் என்ன?
அதைத்தான் சொல்றேன். செத்தாடு எந்த ஆடு?
செத்தாடு. மறுபடியும் சொல்லு.
ஊர்ல ஒருத்தர் ரெண்டு ஆடு. சரி சாமி, கோபப்படாதீங்க. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சத்தியலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்துருங்க.
யாரை பார்க்கணும்?
ஆரோலம் சென்று கானம் கேட்டதே தங்கச்சியை பார்க்கணும்.
என் தங்கை வள்ளி. அப்படியா? அதுக்கு முன்னால புள்ளி ஒன்று இருக்கு. காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு. சத்தியமா நான் இல்லைன்னு அவன் தானே பேச சொன்னாரு.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு,
புத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியா மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே ரொம்ப நாளானதே.
ஆஹா, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு கொத்தி வச்சு வெக்கத்தை விட்டு.
மலையில பார்த்து அள்ளி இருந்த
நாராயணா நாராயணா.
அழைத்த விஷயம் அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம்.
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கின்றார். சுவாமி. அமாயசியா வாயசியா வெளியில வாயா கடைக்கு போனாயா. நம்ம சாராய பெட்டி ஓனரு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? நீங்க பொம்பளைங்க பட்ட பட்ட வலிக்கு விழலாமா? பச்சை மத ஞானம்
மறந்தாச்சா, காத்தோடு காத்தோடு மறந்தாச்சா.
சாமி என்ன செய்யறாரோ அதைத்தான் நம்மளும் செய்யணும்.
வந்தாரை வாழ வைக்கும் வலியவர்கள் வந்தார்கள்.
தேவலோகத்துல ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமையோட நடனத்தை பாத்தீங்களா? பூலோகத்துல இப்படி ஒரு நடனமாடா?
இந்த புள்ளைய மட்டும் எவ்வளவு
நான் கேட்கிறேன், எங்கடா புடிச்சீங்க?
ஆத்தங்கர ஓரத்துல வெளியே இருந்துட்டு கழுவாம கூட்டிட்டு இருக்கான்.
தெரியுமா எங்க இருந்து ஆறுன்னு?
உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன். சுவாமி போயிட்டாரா?
போயிட்டாரு.
தங்கச்சி பரவாயில்ல, தாய்மார்கள் இந்த அளவுக்கு உட்கார்ந்துருக்கீங்க.
அம்மா
அண்ணா அழைத்த காரணம்
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தான்.
ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணாத வேண்டாம் வேண்டாங்கிறேன்.
ஏன்டா அந்த அளவுக்கு வாழ இல்லையே.
உனக்கு ஆசீர்வாதம் பண்ண அந்த தம்பிக்கு
ஒரு பக்கம் தூக்கினா சந்தனம், ஒரு பக்கம் தூக்கினா ஜவ்வாது.
இல்ல, எனக்கு கொஞ்சம் ஜலதோஷம் தெரியல.
சுவாமியை கூப்பிடுகிறேன்.
சுவாமி அழைத்து வர.
சுவாமி வாயா சீயா வாயா சீயா வெளியில வாயா கடைக்கு போலாயா.
என்ன பாஷை இது?
அவர் தேவலோக பாஷைமா,
தேவலோக பாஷையா? பரவாயில்ல, புரியுது அவருக்கு.
அவர் பாடம் எடுத்துட்டாரு.
வாருங்கள் சுவாமி, வணங்குகிறேன் சுவாமி. தவ முனிவரை வருக, தருணம் ஆசி தருக. தவ முனிவரை வருக, தருணம் ஆசி தருக. உமது வருகையாலே உளமகிழ்ந்திடுவோமே, உமது வருகையாலே
முடியாது.
யார் யார் வீட்டுக்கு போறாங்களோ வயிற்றாலே போகும்.
உளமகிழ்ந்திடுவோமே. பருவம் எனது பாடு, பார்வை எனது ஆடு, கருணை
கருணை எனது கோயில், கலைகள் எனது காவல்.
கருணை எனது கோயில், கனிகள் எனக்கு காவல்.
ஏய் ஐயோ
இணை புணவது வருவேலை, தரிசனம் தரும் இது வேலை. காவல் எனக்கு புது வேலை, கந்த வேலை தொழுவேலை. நானும் நலம் பெறவே என்னை வாழ்த்தும் இன்ப உறவே. போற்றும் தினம் ஏற்கும் உயர்வான காரணமுடியே. தவ முனிவர் வருக, கருண வாழ்த்தி தருக.
உமது வருகையாயே
மூல மகிழ்ந்திடுவோமே,
உமது வருகையாயே.
உளமகிழ்ந்திடுவோமே. வருக வருக, எல்லா வேதங்களும் போற்றும் இசை மேதையே வருக, இருடைய வருக, கனிவாணின் புதல்வரை வருக வருக என்று என் சார்பாக, என் அருமை நாட்டு மக்கள் சார்பாக, என் அண்ணன் தோழியர் சார்பாக, எங்கள் சிறப்பான இசை கலைஞர்கள் சார்பாக தாங்கள் வருக வருக என்று வணங்குகிறேன். வாருங்கள் சுவாமி. தாங்கள் வருகையினாலே மனமகிழ்ந்தோம். வந்த காரணத்தை எடுத்துச் சொல்லி ஆசீர்வாதம்.
ஐயா
உங்கள் இருவருக்கு என்ன வர வேண்டும்?
ஆசீர்வாதம் இருந்தா போதும்.
எப்போதும்
சாமி, எனக்கு ஆசீர்வாதம் அதை நான் எதிர்பார்க்கல. இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் நோய் நொடி இல்லாம கைகால சுகத்தோட
எல்லோரும் 16 செல்வங்களுடன் சிறப்போடு சிறப்பாக இருப்பார்கள்.
இந்த வேஷத்தை போட்டு எல்லாரும் நல்லா போதும். பரவாயில்ல.
போயிட்டு வாங்க.
சிறுசா பெருசா
கவனிக்கலையா உண்மையாவே? அண்ணே என்னாச்சுண்ணே? இங்க வாங்க.
ஏய், ஏய், போடா உள்ள.
அவங்க ஆசைப்பட்டாங்க. உங்களுக்கு வேலை.